நாங்கள் நேற்று வந்து நீட் எக்ஸாம் வந்து அழகர் பப்ளிக் ஸ்கூலில் வந்து எழுதினோம் தூத்துக்குடியிலேயே மொத்தம் மூணு சென்டர் இருந்துச்சு எங்களுக்கு அழகரில் போட்டிருந்தாங்க அதுக்கப்புறம் நாங்கள் நார்மலாக எல்லாேருமாரியும் எழுதிட்டு வந்துட்டோம் ஈவினிங் வந்து ஆன்சர் செக் பண்ணலாம் ஆன்சர் கி அப்படின்னு போய் பார்க்குறப்போ அது வந்து கியூஆர்எஸ்டி அப்படிங்கிற ஒரு நாலு டைப் தான் போட்டிருந்தாங்க சரி அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்படியே பார்த்தா நாங்கள் பார்க்குறோம் கடைசியில் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்போ ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்போ எங்களுக்கு வந்ததும் அதுவும் கம்ப்ளீட்டாக வேறு அதாவது யூஸ்வலாக நம்பர் ஷஃபுல்லா ஆயிருக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து செகண்டாக இருக்கலாம் அந்த மாதிரி நம்பர் ஷஃபுல்லா ஆயிருக்கும் ஆனால் வந்து கொஸ்டினே டிஃப்ரெண்ட் அதாவது அந்த அந்த ஒரிஜினல் டைப்ல இருக்கிற இரநூறு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் கூடமே எங்களுக்கு வரல எங்களுக்கு வந்து எம்என் ஓபி இந்த நாலு டைப்ல வந்துருந்து ஏதாவது ஒரு கொஸ்டினாவது அப்படி சேமாக இருக்கணும் ஷஃபுல்லா இருக்கலாம் ஓகே கம்ப்ளீட்டாக வேற இன்னொன்னு அந்த கொஸ்டின் எழுதினவங்க அது கொஞ்சம் ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்றப்போ நான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு நாங்களும் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம் எங்களுக்கு இது மட்டும் எப்படி அது எப்படி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு நேஷனல் எக்ஸாம்ல வைக்கிறாங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி கொஸ்டின் இருக்கணும் ஷஃபில் இருக்கிறது ஓகே ஆனா வந்து கம்ப்ளீட்டா வர ஒரு கொஸ்டின் கூட சேம் இல்லைன்னா அது எப்படி இல்லைன்னா தனித்தனியா ரெண்டு கட் ஆஃப் வச்சு ரெண்டு இதான் ரேங்க் போட்டு அந்த மாதிரி சீட் ஃபில்லிங் நடக்கணும் ஏதோ ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கணும் எதுவுமே அவங்க சொல்லலை அதே மாதிரி நாங்க வேற நிறைய உங்கள்கிட்ட விசாரிச்சோம் எங்க சென்டர்லயுமே கரெக்டான கொஸ்டின் வந்தவங்க இருக்காங்க வேற நிறைய சென்டர்ல வேற நிறைய பேர்கிட்ட விசாரிச்சப்பா அவங்களுக்கு கரெக்டான கொஸ்டின் தான் வந்திருக்கு அதே மாதிரி லைக் வெளிநாட்டுல தெரிஞ்சவங்க எழுதணும் அவங்க கிட்ட கேக்குறப்ப அவங்களும் கரெக்டான கொஸ்டின் வந்திருக்குன்னு தான் சொன்னாங்க அது எப்படி இந்த மாதிரி மாத்திருக்காங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் ஆன்சருக்கு ரிலீசிங்கோ இல்ல இந்த மாதிரி கட் ஆஃப் வந்து இதுல கன்செஷன் இருக்கும் அந்த மாதிரி எதா ஒன்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா சொன்னா நல்லா இருக்கும் நேற்று நீட் எக்ஸாம் நடந்துச்சு அழகர் ஸ்கூல்ல அதுல என் பையனும் நிறைய பிள்ளைங்க எல்லாமே எழுதுனாங்க எழுதிட்டு வீட்டுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் செக் பண்ணும்போது கொஸ்டின் வந்து சீக்கி செக் பண்ணும்போது உள்ள ஆன்சர் வந்து இல்லை அப்படி ஏன் ஆன்சர் வெளியே வரலைன்னு பார்க்கும்போது ஆனால் கொஷின் வந்து ரெண்டு கொஸ்டின்லாம் வெளியிட்ருக்காங்க இது வந்து கவர்மெண்ட் நடக்கிறதும் ஒரே ஒரே கொஸ்டின் ஆன்சர் தான் வெளியிடணும் ஒரே எக்ஸாம் தான் ஒரே கொஸ்டின் ஆன்சர் தான் ஆனால் ரெண்டு கொஷின் வந்து எப்படி வந்துச்சு இதுக்கு வந்து எங்களுக்கு சொல்யூஷன் வேணும் கவர்மெண்ட் வந்து இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்தால் இருந்திருக்காங்களோ அப்படினு எங்களுக்கு டவுட்டாக இருக்குது இது வந்து இப்போ எக்ஸாம் சொல்லும்போது பப்ளிக் எக்ஸாம் அதில் வந்து அவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துருக்கணும் ரெண்டு கொஸ்டின் வந்தனால எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது அதில் உள்ள கீ ஆன்சரும் எங்களுக்கு வெளியிடலை ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு கீ வெளி வெ வெளியிட்ருக்காங்க ஒன்றுக்கு வந்து கீ வெளியிடலை அது எங்களுக்கு கீ வெளியிடணும் இது வந்து மத்திய மாநில அரசு வந்து இதில் வந்து உடனடியாவது எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும் எங்களுக்கு இதுலனால ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது பிள்ளைங்கள கஷ்டப்பட்டு நாங்கள் படிக்க வைக்கிறோம் அது வந்து மத்திய மாநில அரசு கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது உடனடியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் இதுக்கு கீ ஆன்சர் கொடுக்கணும் இன்றைக்கு என்ன செய்வீங்களோ யார் செய்வாங்க தெரியாது எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தரும்படி தாழ்முறைன்னு கேட்டுக்கொள்கிறேன் லைலா பெல்சி